அருமனை அருகே தொழிலாளி தற்கொலை. அதிர்ச்சியில் நண்பர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே குழிச்சல் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சன், வயது 60, தொழிலாளி. அதே பகுதியைச் சேர்ந்தவர் ரசல்ராஜ், வயது 60, கூலித் தொழிலாளி. ஜான்சனும் ரசல்ராஜும் பள்ளியில் ஒன்றாக படிக்கும் போதே நெருங்கிய நண்பர்களாவார்கள். தொடர்ந்து வயதான பிறகும் இரண்டு பேரும் நட்புடன் பழகி வந்தனர். இந்த நிலையில் ஜான்சன் நேற்று காலை அதே பகுதியில் உள்ள ரப்பர் தோட்டத்தில் உள்ள மரத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதை தெரியாமல் வழக்கம் போல் ரசல்ராஜ் காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது ரசல்ராஜின் மனைவி, உங்களது நண்பன் ஜான்சன் ரப்பர் மரத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கணவரிடம் கூறியுள்ளார். இதைக் கேட்டு அதிர்ச்சியில் உறைந்த ரசல்ராஜ் எதுவுமே பேசாமல் அப்படியே அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதைக் கண்ட அவரது மனைவி உடனே அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு அவரை கொண்டு சென்றார். ஆனால் அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் ரசல்ராஜ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். நண்பன் இறந்த செய்தியை கேட்ட அதிர்ச்சியில் தொழிலாளி உயிரை விட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.